கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் சற்று நேரம் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானித்து நாம் ஜெபிக்க போகிறோம். அப்போஸ்தல நடபடிகள் பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம். இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக்கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். இந்த அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிற அற்புதமான ஒரு காரியம், இந்த பேதுரு, பிரதான அப்போஸ்தலனாகிய பேதுரு கொர்நேலியின் வீட்டிற்கு சென்று அங்கே கூடியிருந்த தேவ ஜனங்களோடு தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். இப்போ இந்த வார்த்தைகளை ஜனங்கள் எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கொர்நேலியு, கொர்நேலியுடைய குடும்பத்தினர், கொர்நேலியினிடத்தில் இருக்கிறதான தேவ பக்தியுள்ளவர்கள், இவர்கள் அமர்ந்து இந்த பேதுரு பேசிக்கொண்டிருந்த கர்த்தருடைய வார்த்தைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த வசனத்தை அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மீது இறங்கினார் என்று நம்ம வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தை நம்ம பார்த்தோம்னா, கர்த்தருடைய ஆவியானவர் தங்களை நிரப்பவும் பரிசுத்த ஆவியானவர் தங்களை பலப்படுத்தவும் அங்கே சீசர்கள் கூடியிருந்தார்கள். ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவர்கள் உன்னதத்திலிருந்து வருகிற பரிசுத்த ஆவியின் பலனை பெற்றுக்கொள்ள அவர்கள் கூடியிருந்த போது அவர்கள் மேலே பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். இப்போ அவர்கள் எல்லாருமே விசேஷமாய் தேவனுடைய வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியானவர் தங்கள் மேல் வந்து இறங்க வேண்டும் என்று அந்த ஒரு காரியத்திற்காக காத்திருந்தார்கள். அதற்காக அவர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அப்போ பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் இறங்கினார். அவர்கள் பற்பல பாஷைகளை பேசி தேவனை துதித்து மைமைப்படுத்தினார்கள். அல்லாமலும் அவர்களுடைய சிரசின் மேல் அக்னிமயமான நாவுகள் வந்து இறங்கியிருந்தது. இது பரிசுத்த ஆவியானவரால் சீசர்கள் நிரப்பப்பட்டார்கள் என்பதற்கு அடையாளம். இங்கே நம்ம வாசித்த இந்த வேத வசனத்தில் நம்ம பார்க்கிறது கொர்நேலியுடைய வீடு. அந்த கொர்நேலியுடைய வீட்டிலே பேதுருவின் மூலமாய் சொல்லப்படுகிற வார்த்தைகளை கேட்கவும் அந்த வார்த்தைகளை தங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளவும் சிலர் காத்திருக்கிறார்கள். இப்போது அவர்களுக்குள்ளிருந்த ஒரு எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, கொர்நேலியிடத்தில் ஏற்கனவே தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி தேவதூதன் மூலமாய் கொர்நேலியுக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் பேதுருவை அழைத்து பேதுரு சொல்லுகிறதை கேட்க வேண்டும் என்பதுதான். இப்போ பேதுரு சொல்லுகிற அந்த வார்த்தைக்குள்ள ஒரு விசேஷம் இருக்கிறது. பேதுரு தங்களோடு கூட பேச போகிற சத்திய வார்த்தைகளுக்குள்ளே ஒரு விசேஷித்த ஆசீர்வாதம் இருக்கிறது என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு அந்த கொர்நேலியுடைய வீட்டாரிடத்தில் இருந்தது. அன்றைக்கு அந்த வீட்டில் கூடியிருந்த அத்தனை ஜனங்களுக்குள்ளேயும் பேதுருவினிடத்திலிருந்து ஒரு விசேஷித்த நன்மை, பேதுருவின் மூலமாக அவர் சொல்லுகிற அந்த வார்த்தையின் மூலமாக நமக்கு ஒரு விசேஷித்த ஆசீர்வாதம் கிடைக்க போகிறது என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆகவே அவர் பேசி கொண்டிருக்கும் போதே பரிசுத்த ஆவியானவர் அவர்களை நிறைத்தார். தேவ ஆவியானவர் அவர்கள் மேல் வந்து அவர்களை நிறைத்தார். அப்போது இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு கூட பேசுகிற அந்த காரியங்களை நம்ம கவனித்தோம்னா, ஒரு எதிர்பார்ப்போடு தேவனுடைய வார்த்தையை கேட்கிற போது தேவன் தம்முடைய ஆசீர்வாதத்தை தருவார். பரிசுத்த ஆவினால் ஒரு மனுஷன் நிரப்பப்படுகிறது என்பது ஒரு விசேஷித்த ஆசீர்வாதம். அப்பொழுதுதான் அவன் தேவனுடைய பிள்ளை என்று முத்திரை போடப்படுகிறான். பரிசுத்த ஆவினுடைய வல்லமையினால் நிரப்பப்பட்டு இந்த உலகத்தில் கர்த்தருடைய பிள்ளையாய் வாழ்வதற்கு ஏற்ற ஒரு பெரிய ஆசீர்வாதம் அவனுக்கு கிடைக்கிறது. ஆகவே தேவனுடைய வசனத்தை நீங்கள் கேட்கிற போது ஆவலோடு நீங்கள் கேட்டீங்கன்னா விசேஷித்த ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு தருவார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த அன்பின் கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். உம்மை விசுவாசிக்கிற உம்முடைய பிள்ளைகள் உமக்குள்ளாக பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு முத்தரிக்கப்படுகிறார்கள். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, இன்றைக்கு உம்முடைய வார்த்தையிலே கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.